karaikudi வினித் கொலை வழக்கு மருது சேனை தலைவர் ஆதிநாராயண தேவர் கைது. தென் மாவட்டங்களை உலுக்கிய மதுரை வினித் கொலை வழக்கில் மருது சேனை அமைப்பின் தலைவர் ஆதிநாராயண தேவரை போலீசார் கைது செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்குடி பேருந்து நிலையம் அருகே கடந்த 18ஆம் தேதி வினித் என்ற அறிவழகன் மர்ம கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். பட்டப்பகலில் நடைபெற்ற இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மதுரை கள்ளிக்குடி அருகே உள்ள மயிட்டான்பட்டியை சேர்ந்த வினித் காரைக்குடியில் இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியாக இருந்தார். இதற்காக காரைக்குடியில் தங்கி கையெழுத்திட்டு வந்தார். எனவே அந்த பழைய கொலைக்கு பழிவாங்கவே வினித் கொல்லப்பட்டிருக்கலாம் என கருதப்பட்டது. இந்த நிலையில் கொலைச்சம்பவம் நடைபெற்ற 48 மணி நேரத்தில் 9 பேர் அடங்கிய ஒரு கும்பலை கைது செய்த போலீசார் அவர்களின் வாகனத்தில் இருந்த ஆயுதங்களையும் பறிமுதல் செய்தனர். அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் திடீரென மருதுசேனை அமைப்பின் தலைவர் ஆதிநாராயண தேவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மயிட்டான்படி துணைத் தலைவர் தேர்தல் மற்றும் விருதுநகர் சந்தை ஏலம் தொடர்பாக ஆதிநாராயண தேவருக்கும் வினித் தரப்பினருக்கும் இடையே முன்பகை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே கொலை நடந்ததற்கு பிறகு ஆதிநாராயண தேவரின் உதவியாளரிடம் கொலை கும்பலைச் சேர்ந்தவர்கள் பேசியதாகவும் பண உதவி பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக ஆதிநாராயண தேவரை போலீசார் கைது செய்ய திட்டமிட்ட நிலையில் அவர் தலைமறைவானதாகவும் திருப்பத்தூர் பைபாஸ் சாலையில் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது அவரை சுற்றி வளைத்து போலீசார் கைது செய்ததாக கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி வினித் சிறைச்சாலையில் இருந்தபோது ஆதிநாராயண தேவரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாகவும் இதனால் அவர் முந்திக் கொண்டு வினித்தின் கதையை முடித்ததாகவும் போலீஸ் வட்டார தலைவர் தெரிவிக்கின்றனர். தற்போது கைதாகியுள்ள ஆதிநாராயண தேவர் கடந்த 2021 சட்டப்பேரவைத் தேர்தலில் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்டு சுமார் 13,000 வாக்குகளை பெற்றிருந்தார்.